ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்கேன். உங்களோட A2Z market channel வந்து ஒரு 24 அடி ரோட்டில் உங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்க முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டுப்பாக்கம் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு 24 ஃபீட் மெயின் ரோட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான எலிவேஷன் டிசைன் அழகாக பண்ணியிருக்காங்க. ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 2100 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங்க. ரேட் வந்து 160 வருங்க. நல்ல அழகான ஒரு ரேம்ப் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உடன் டெக்ஸ்சரில் மெயின் கேட்டு எஸ்எஸ்ல வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ ஒரு ப்ரீமியமாக இருக்குது பாருங்க. இங்கே நியர்பையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு இங்கேருந்து ஒரு 500 மீட்டர்ஸில் மகரிஷி வித்யா மந்திர் இருக்குங்க. நல்ல ஒரு ரஃப் டைல்ஸ் போட்டு உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லாமே வந்து பார்க்கிங்கில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மேலே வந்து அழகாக வந்து பட்டி பார்த்து உங்களுக்கு வந்து ஸ்பாட்லைட் அழகாக போட்டு கொடுத்துருவாங்க. எலிவேஷன் டைல்ஸ் வந்து நல்லா அழகாகவே வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் எலிவேஷன் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய பார்க்கிங் தாங்க. பார்க்கிங் பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 18 அடி இந்த விட்த் வருங்க. இந்த லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 19 அடி வருங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்லாம் போட்டு லைட்லாம் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுறேங்க. ஏன்னா நிறைய கஸ்டமர் வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி சொல்கிறீங்க, இது மாதிரி அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுங்க, ரெடி டு ஆக்குபை வந்தால் சீக்கிரம் வித்துருதுன்னு சொல்லிட்டு கட்டாயங்க. இப்போ இந்த ரெண்டு வீட்டில் ஒரு வீடு வந்து இப்போ வந்து பேசிகிட்டு இருக்காங்க ஒரு கஸ்டமர் கூட. ஸோ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே வந்து புக் ஆயிடுச்சுங்க சொன்ன மாதிரி. அதனால தான் உங்களுக்காக தான் இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே கூட நான் வந்து வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கேங்க. ஸோ நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் தாண்டின உடனே இது வந்து சைடில் வந்து செட்பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. செட்பேக் ஏரியா வந்தோடனே இந்த சைடில் ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மெயின் கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு சேஃப்டி கேட் போட்டு அது உள்ள உங்களுக்கு வந்து அழகான ஒரு ப்ரீமியமான ஒரு டீக் டோர் வந்து நல்ல பெருசாக பிரம்மாண்டமாக வந்து டீக் டோர் வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பார்க்கறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க இந்த டீக் டோரு. இந்த அகலமும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸு டீக் இதில் தான் ஃப்ரேம் பண்ணி உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ டோர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிராண்டட் காத்ரேஜ் லாக் போட்டு நல்ல ஒரு அழகான டோர் தாங்க. நல்ல ஒரு பெரிய ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோ கொடுத்துருக்காங்க. வெளிச்சம் வந்து எவ்வளோ வந்து அழகாக இருக்குன்னு பாருங்க. ஒரு லைட் போடலை பாருங்க, எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது இந்த வீடு. ஒரு குட்டி மாளிகைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹால் தாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மேலே வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஸ்பாட் லைட்லாம் இன்னும் போட்டு கொடுத்துருவாங்க, போட்டிருக்காங்க. இப்போ லைட் எரியல, ஏன்னா கரண்ட் கனெக்ஷன் கொடுக்கலங்க. கொடுத்தா இன்னும் சூப்பராக இருக்கும். இதோட விட்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 அடி வருங்க. லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 அடி வருங்க. நல்ல எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க இந்த ஹாலு. ஹால்லையும் ஒரு பெரிய ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. இந்த இடம் வந்து நீங்கள் வந்து ஒரு டைனிங் ஏரியாவாக யூஸ் பண்ணிக்கலாம். இங்கேயும் ஒரு டிவி யூனிட்டுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் எவ்வளோ ப்ரீமியமாகவும் ஸ்பேஷியஸாகவும் இருக்கு பாருங்க. இங்கேயும் வந்து ஃபுல்லாகவே லைட் செட்டப்லாம் அழகாக கொடுத்துருக்காங்க. இன்னும் லைட் போட்டால் இந்த வீடு இன்னும் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவே இருக்குங்க. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி இங்கே வந்து உங்களுக்கு வந்து பூஜை ரூம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 160 க்ரோர்ஸுங்க, 1,60,00,000 க்ரோர்ஸு. ஸோ பார்க்குறவங்களுக்கு வந்து கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி தருவாங்க. பிடிச்சிருக்கு பேசுறீங்க அப்படின்னா கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி தருவாங்க. இது ஒரு ஓப்பன் டைப் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட விட்த், இந்த விட்த் பார்த்தீங்கன்னா ஒரு 11 அடி வருங்க. இந்த லென்த் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 14 அடி வருங்க. பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த கிச்சனு. கிச்சனில் எல் டைப்ல உங்களுக்கு வந்து கவுண்டர் டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. இந்த 160ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாடுலர் கிச்சன் வந்து இன்க்ளூட் பண்ணி தருவாங்க. டிஸ்கவுண்ட் எதுவும் பெருசாக பண்ணலன்னா உங்களுக்கு வந்து அந்த 1 crore and 60 lakhsலேயே உங்களுக்கு இன்டீரியரும் ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டைல்ஸ் வந்து அழகாக போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு கிரே கலர் காம்பினேஷனில் இங்கே ஒரு ஜன்னலும் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இதில் வந்து ஸ்பைஸ் வைக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து எஸ்எஸ்ல சிங்க் இல்லைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செராமிக் மாதிரி சொல்லுவாங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து அழகாக வந்து சிங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் இந்த இது இருக்குங்க. லாஃப்ட்டு மேலே வந்து இங்கே வந்து நீங்கள் வந்து ஸ்டோரேஜ்க்காகவும் இருக்குங்க. ஸோ கிச்சன் பார்த்தாச்சு. கீழே இருக்க ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு அழகான ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் இந்த டோர் இருக்குங்க. ஃப்ளஷ் டோர் தான். உள்ளே என்ட்ரான உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு ஒரு 11ன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க இருக்குது. இதுலேயும் வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து WPCயில் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. உள்ளே என்ட்ரானோடனே உங்களுக்கு வந்து ஒரு white and brown, light brown காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே ரஃப் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேனிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. கீழே இருக்க ப்ராப்பர்ட்டிஸோட இது டீட்டெயில்ஸ் பார்த்தாச்சு. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க இதுவும் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்டெப்ஸ் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் இருக்குங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. நல்லா அகலமான ஒரு படிக்கட்டு தான். சைடில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து எஸ்எஸ்ல வந்து ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸும் இன்னும் நல்லா ஒரு ரொம்ப ஹைட்டாக இல்லாமல் ஒரு 6 இன்ச்சு 7 இன்ச்சில் உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ஒரு பெரிய ஒரு ஹால் தாங்க. இந்த ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 11 அடி வருங்க. இந்த லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 16 அடி இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் டைப்பில் இருக்குங்க. இங்கே மேலே வந்து அழகாக வந்து ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறது ப்ரீமியமாக இருக்குது. மேலே இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு அழகான ஃப்ரெஷ் வுட் டோர் தான். உள்ளே என்ட்ரானோடனே இது பெட்ரூமா இல்லை ஒரு ஹாலா அப்படின்ற அளவுக்கு நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. மேலே ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு ஜன்னல், அங்கே ஒரு ஜன்னல், நல்ல வெளிச்சம் சூப்பராக இருக்குது. ஒரு லைட் கூட நான் வந்து இன்னும் ஆன் பண்ணலைங்க. அதுவே பாருங்கள் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது இந்த பெட்ரூமு. ஸோ இது மாதிரி தான் இருக்கணும் வீட்டில். உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே லைட் வந்து இருக்கிற மாதிரி தான் வீடு வாங்கணுங்க. அதுக்கு இது ஒரு நம்பர் 1 எக்ஸாம்பிள் தான் இந்த வீடு. லைட்டே இல்லாமல் உங்களுக்கு பார்க்குறோம். ஸோ இது வந்து பால்கனி. பால்கனியோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4க்கு 8ன்ற சைஸில் இருக்குங்க. இது ரோட் சைடோட வியூ. வியூ நல்லா வந்து அழகாக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பையில் இருக்குங்க. பஸ் போகிற ரோட்லேருந்து ரொம்ப நியர்பையில் வருங்க. இது வந்து மகரிஷி ஸ்கூலும் வந்து ரொம்ப ரொம்ப நியர்பைலேயே அமைஞ்சிருக்குங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஷெல்ஃபும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டெப்த்தான ஷெல்ஃபாக தான் இருக்குது, அழகாக இருக்குங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட். இது வந்து யூபிவிசியில் உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானால சீலிங் வரைக்குமே உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு மார்பிள் ஃபினிஷில் ஒரு 6க்கு ஒரு 8ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம், ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷனோட அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்துட்டும் இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த பெட்ரூமோட டோரு அழகான ஒரு ஃப்ரெஷ் வுட் டோர் தான். உள்ளே என்ட்ரானோடனே இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூமாக தாங்க இருக்குது. நல்லா ரெண்டு இது வச்சு ரெண்டு கபோர்டு வச்சு நல்லா பெருசாக இருக்குது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 14க்கு 15ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ரெண்டு ஜன்னல் வச்சு சூப்பரான ஒரு ஹாலாக தாங்க இருக்குது. டைல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு மார்பிள் ஃபினிஷில் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. மேலே வந்து ஃபால் சீலிங்கு, ஸ்பாட் லைட்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட், அதுவும் WPC டோரில் அழகாகவே இருக்குங்க. உள்ளே என்ட்ரானோன்னே இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரே காம்பினேஷனில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்கும். இதுவும் நல்ல ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தான். 6க்கு 8ன்ற மாதிரி வித் வென்டிலேஷனோட மேலே சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. ஒரு சூப்பரான ஒரு வீடு தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன பால்கனி வருங்க. டபுள் சைடு பால்கனி தாங்க இது. இந்த பால்கனிக்கு இந்த ஒரு டோரும் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு இங்கே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. உள்ளேயும் வந்து ஒரு ரெண்டு இடத்துல உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே அழகாக சேஃப்டி கிரில் போட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Anbu Bharathi. எல்லாருக்கும் டாட்டா, see you, bye.